Hi hello welcome back to WAIN Talks. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, மோடி அவர்கள் வந்து இரண்டு நாள் வந்து லட்சத்தீவுக்கு வந்து பயணம் சென்றிருந்தாங்க. அங்கே அவங்க எடுத்த ஃபோட்டோ, அவங்களோட அனுபவம் எல்லாமே ட்விட்டர் பக்கத்தில் வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. இதை பார்த்த மாலத்தீவு அமைச்சர்கள் வந்து மோடி அவர்களை கடுமையாக விமர்சித்ததும் அதுக்கு இந்தியர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படி பற்றி அதை பற்றி தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோடி அவர்கள் வந்து இரண்டு நாள் லட்சத்தீவு பயணம் போகிறாங்க. அங்கே வந்து அவங்க வந்து நிறைய ஃபோட்டோ எடுத்தது எல்லாமே ட்விட்டர் பக்கத்தில் வந்து நமக்காக பதிவு செய்கிறாங்க. அதில் வந்து அவங்க குறிப்பிட்டிருந்தது குறிப்பிட்டிருந்தது என்ன அப்படின்னா, லட்சத்தீவுகள் வந்து தீவுகளின் கூட்டம் இல்லை, இது வந்து நம்மளோட மரபு அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாங்க. இங்கே வந்து இவங்க கற்றுக்கு நிறைய கற்றுக்கொள்ளவும் வளர்கிறதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக அமைஞ்சுது அப்படின்ற மாதிரியும் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் வந்து அந்த மக்கள் வந்து நம்மளை ரொம்ப அரவ அரவணைப்பாக பார்த்ததையும் அங்கே உள்ள லட்சத்தீவின் அழகு வந்து ரொம்பவே அழகாக இருந்ததாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் வந்து நிறைய சாகச பயனர்கள் வந்து இந்த இடத்துக்கு போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருந்தது, உங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. இது போக வந்து அவங்க என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, அவங்க வந்து இந்த வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணது, அந்த சேஃப்டி ட்ரெஸ் ஒன்று போட்டுட்டு தண்ணிக்குள்ளே போனது, அதோட ஃபோட்டோ எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதுவுமே வந்து அவங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்ததா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ட்விட்டர் பக்கத்தில் போட்டது இதெல்லாம் பார்த்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாலத்தீவில் உள்ள அமைச்சர்கள் வந்து மோடி அவர்களை வந்து ரொம்பவே கடுமையாக வந்து விமர்சிச்சிருக்காங்க. அது என்னென்னங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்துல்லா மக்சூம் மஜித் இவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, மோடி அவர்கள் வந்து லட்சத்தீவை வந்து ப்ரொமோட் பண்ணுறாரு, மாலத்தீவை விட்டுட்டு மா இந்திய மக்கள் எல்லாத்தையும் லட்சத்தீவு போகிறதுக்கு வந்து இந்த ட்விட்டரு ட்விட்டரில் வந்து இந்த ஃபோட்டோ எல்லாமே போட்டு அதை வந்து அவர் வந்து அங்கே ப்ரொமோட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இன்னொருத்தர் மரியம் ஹெயுனா அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இவர் வந்து இஸ்ரேலின் ஊதுகுழல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது போக இன்னொரு அமைச்சருமே வந்து மோடி அவர்களை வந்து ரொம்பவே கடுமையாக விமர்சிச்சிருந்தாங்க. இதில் வந்து மூத்த அமைச்சர் ஒருத்தர் இருக்கார், ஜாகித் ரமீஸ். இவர் தான் வந்து ரொம்ப கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் கொடுக்குற வந்து ஒரு சுத்தத்தை வந்து இந்தியாவில் கொடுக்க முடியுமா, நாங்கள் கொடுக்குற சுத்தத்தை இந்தியர்களால் கரெக்டாக வந்து அதே மாதிரி மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி ரொம்பவே கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. இது போக வந்து இந்தியாவில் உள்ள சுற்று சுற்றுலா தலங்கள் இருக்குல்ல, அது பக்கத்தில் இருக்கிற ரூம்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப துர்நாற்றமும் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால தான் வந்து இந்தியாவில் வந்து சுற்றுலா சுற்றுலா வந்து ரொம்பவே வந்து பாதாள நிலைமையில் இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க.
இதை க இதை பார்த்த வந்து மாலத்தீவு அரசு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்கள உடனடியாக அந்த ட்விட்டரில் போட்ட கமெண்ட் எல்லாமே பதிவு அந்த பதிவு எல்லாத்தையுமே நீக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க மூணு பேர்த்தையும் இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க, பதிவு இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி வந்து இந்தியர்கள் கேட்டிருக்காங்க, எதனால் இப்படி பேசியிருக்காங்க, இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறீங்க அப்படிங்கும்போது மாலத்தீவு அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது அவங்களோட தனிப்பட்ட ஒரு வந்து கருத்து, இதில் வந்து நாங்கள் எதுவுமே தலையிட முடியாது அப்படின்றவொடனே குறிப்பிட்டிருக்காங்க. இதனால் கோபமடைந்த இந்தியர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாலத்தீவுக்கு போகக்கூடிய ஃப்ளைட்ஸ் ப்ளஸ் வந்து புக் பண்ணியிருந்த ஹோட்டல்ஸ் ப்ளஸ் வந்து இந்த வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் அதர் ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குமா அது எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாகவே கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. இதனால் வந்து மாலத்தீவுக்கு ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடியே ஏற்பட்டிருக்குது. லாஸ்ட்டாக டிசம்பரில் வந்து நம்ம மாலத்தீவுக்கு விசிட் பண்ணவங்க எவ்வளோ பேர் அப்படின்னு கணக்கெடுக்கும்போது நிறைய இந்தியர்கள் தான் அதில் வந்து மோஸ்ட்டாக விசிட் பண்ணியிருக்காங்க அந்த மாலத்தீவு பகுதியை. இதனால் இந்தியர்கள் வந்து இந்த கருத்து ரொம்ப மோசமாக வந்து இஷ்யூ ஆனதுனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த டிக்கெட் ஃப்ளைட் டிக்கெட் எல்லாமே கேன்சல் பண்ணதோட நிறைய அரசியல் பிரமுகர்கள், நடிகர்கள், கிரிக்கெட் வீரர்கள் அனைவருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் யாருமே மாலத்தீவு போக வேண்டாம், லட்சத்தீவுக்கு போங்க, அங்கே உள்ள சுற்றுலா தலத்தை வந்து நல்லா மேம்படுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து மாலத்தீவுக்கு வந்து ரொம்ப ஒரு பொருளாதார நெருக்கடியுமே ஆயிருக்கு. இந்த இஷ்யூ வந்து இதுக்கடுத்து என்ன ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை இதேமாதிரி தொடர்ந்து வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.